விட்டுட்டு போயிடாத. வாவ். ஏ ஃப்ளவர் டூம் சொன்னாங்க, ஆனால் என்ட்ரன்ஸில் மட்டும்தான் ஃப்ளவர் இருக்குது, மற்ற இடம்லாம் செடி தானே இருக்குது. ஓ இருக்குது இருக்குது, அங்கங்கே இருக்குது. வாதலி. ஏய் இது ஒரிஜினல் தானே, ஆர்டிஃபிஷியல் மாதிரியே இருக்குடா.
ஆமா,
நல்லா இருக்குல்ல?
இங்க என்ன நல்லா இருக்கு.
இதோ இதை பார்த்துட்டு வந்துடுறேனே, எங்கேயும் ஓடிடாத நில்லு.
ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்து அனுப்புங்களா?
ஆ ஏய் இங்கே பாருடா, இது என்னடா இது?
அப்படியே பாஸ் பண்ணிட்டு நான் கீழே போட்டிருக்கேன் படிங்க.
அது தெரியுதுடா, டிஃப்ரெண்ட்டாக இருக்குடா.
கந்தாரப்பா லில்லியம்.
லில்லியா? லில்லியோ வில்லியோ போ, நல்ல கலர்டா, பஞ்சு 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 பஞ்சா இருக்கு, பஞ்சு மிட்டாய் மாதிரி.
சரி, வீடியோ ஆஃப் பண்ணு. வீடியோ ஆஃப்
இதுதான் இந்த பூவோட பேர். ஏய் இது பூக்காததுக்கு முன்னாடி எல்லோ கலர்ல இருக்கு. இது செம செம டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
பாஸ் பண்ணிக்கோ.